ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஊரில் வந்து நல்ல மழைங்க. இங்கே மழையான்னு கேட்டிங்கன்னா மழை இல்லை, ஒன்றும் இல்லைங்க. ஒன்று காற்றடிக்குது, அப்படி இல்லைன்னா வந்து வெயில் அடிக்குது, அவ்வளோதான். நம்ம ஊர் மழை டைமுக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா எப்படி பசங்களுக்கு ஸ்கூல் கிடையாது, நீங்களும் யாரும் அவ்வளோ வேலைக்கு போயிருக்க மாட்டீங்க. வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க, ரொம்பவுமே பிடிக்கும். என்னென்னா நான் ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். அது வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா கையிலே மசிச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு அந்த கட்டி கட்டியாக இல்லாத அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு அது கூட வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுவுமே போட்டுட்டேன். அப்புறம் வந்து மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா கரம் மசாலா, சிக்கன் மசாலா இந்த மாதிரி போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் நான் அதெல்லாம் எதுவும் போடல, வெறும் மிளகாத்தூள், அப்புறம் வந்து பெப்பர் வந்து ஒரு ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறமா பிசையும் போது வந்து ப்ரெட்டு பவுட்ரு ப்ரெட்டு பவுட்ரு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ தூரம் ஒரு ப்ள ரொம்ப அதிகமாகவும் போட்டுறக்கூடாது. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வந்து ப்ரெட்டு பவுட்ரு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நீங்கள் எப்படி வேணால் உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இல்லை நம்ம வீட்டில் வந்து அந்த பிளாஸ்டிக் மோல்டெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி இருந்தால் கூட அதில் வந்து பொம்மை மாதிரி ஸ்டார் மாதிரிலாம் வரும். அதில் வேணுன்னா கூட நீங்கள் வச்சு டிசைன் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கையில் நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்ல, அது வந்து தண்ணி கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றி கலக்கணும். கம்மியாக தண்ணி ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி கட்டி கட்டியாக பிடிச்சிக்கும். அது மேலே தண்ணி நிறைய தண்ணி மாதிரி வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டேன். போட்டுட்டு சின்ன ஸ்பூனில் தான் போட்டு அதை வந்து தண்ணி நிறைய ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அது கூட வந்து அந்த உருளைக்கிழங்கு எடுத்து போட்டு அதுக்கப்புறமா வந்து ப்ரெட்டு பவுடரில் போட்டு அப்புறம் எடுத்து எண்ணெயில் போட்டேங்க. சூப்பராக வந்துச்சுங்க. பாய்.